யாருக்குமே எது நடந்தது உண்மைன்னு தெரியாது. பட் இருந்தாலுமே நீங்கள் ஒரு சீனியர் பிளேயரை கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளேயர் வந்து உங்கள் கண்ட்ரோலில் இருக்கணும். ஃபஸ்ட்டு பிளேயர் உங்கள் டீமுக்காக ஆடணும். நீங்கள் சொல்கிறத கொஞ்சம் கேட்கணும். நீங்கள் சொல்கிறத கேட்கலைனாலும் கூட கோச் சொல்கிறத கேட்கணும். அந்த மாதிரி கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா நீங்கள் எப்படிப்பட்ட பிளேயர் கொண்டு வந்தாலும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவர் டீமுக்காக விளையாட மாட்டார், அவருக்காக தான் விளையாட போகிறாரு. இங்கே ஈகோ கிளாஷஸ் கண்டிப்பாக வரும். இதுக்கு பதிலாக வந்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம்னா, கம்மி விலையை கொடுத்து பெரிய நேம்ஸ் எடுக்காமல் மாடரேட்டான ஒரு ரெய்டர்ஸை எடுத்துகிட்டு வந்து டீமுக்காக உழைக்கிற ரெய்டர்ஸ், உழைக்கிற பிளேயர்ஸை வச்சுக்கிட்டு இந்த டீமை அழகாக நீங்கள் வழி நடத்தியிருக்கலாம். அது நடக்கலை. Team management and coach வந்து என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உட்காந்து சால்வ் பண்ணி தீர்த்திருக்கணும். உங்களுக்காக இவ்வளோ நாங்கள் பண்ணியிருக்கோம், நீங்கள் எங்களுக்காக என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு அதை சால்வ் பண்ணி come to an agreement, table agreement வந்துட்டு அப்புறம் மேட்டில் வந்து அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கு பதிலாக வந்து இதில் ஈகோ வெடிச்சு தான் வந்து இந்த பிரச்சனை பெருசாக இருக்கோ இல்லையா, ஒரு ஸ்மூத்தாக முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரலை. ரெண்டு பக்கத்துலேயும் தப்பு இருக்கலாம், யார் மேலே தப்பு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் இதை கொஞ்சம் பெட்டராக ஹேண்டில் பண்ணிருக்கலான்னு ஆன் ஹைண்ட்சைட் தோணுதுங்க.